மாண்புமிகு பிரதமர் நரேந்திர modi அவர்களால் ஒவ்வொரு சனாதனியரின் கனவான ராமராஜ்யம் வருகிற 22 ஜனவரி 2024 முதல் தொடங்குகிறது. இந்த ராமராஜ்யம் என்றென்றும் பிரகாசிக்கட்டும். வாழ்க சனாதனம், வளர்க சனாதனம். இப்படிக்கு தமிழக பாஜகவின் ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு, சென்னை கிழக்கு மாவட்டம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். நேற்று Annamalai அவர்கள் Press Meet கொடுக்கும்போது பத்திரிகையாளர் கார்த்திகை செல்வன் அவர்களை பத்தியும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பத்தியும் தவறாக பேசிவிட்டார் அப்படிங்கிறத கனிமொழி அவர்கள் ஒரு ட்வீட்டா ஒன்று போட்டிருக்காங்க. இது போன்ற தரம் தாழ்ந்த வார்த்தைகளை கடுமையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு Annamalai அவர்கள் ஒரு ரிப்ளை ட்வீட் போட்டிருக்காரு. திமுக அப்படின்னாலே ஆபாச பேச்சுக்களின் குவியல் தான். அந்த குவியல்ல இருந்து அந்த ஆபாச பேச்சை கேட்டு கேட்டு உங்களுக்கு எதை கேட்டாலுமே ஆபாசமா தான் தெரியுது அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. எங்களுடைய வட்டார வழக்குல நாங்க என்ன சொல்றோம் அப்படிங்கிறத அந்த ஆபாச பேச்சுல ஊறி போனதும் உங்களுக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு வீடியோல திமுக காரர்களுடைய ஆபாச பேச்சை ஒரு தொகுப்பா உங்களுக்கு கொடுக்க போறோம். கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம பாருங்க.
ஒரு மாதம் என்கிட்ட கொடுத்தா இப்போ எல்லாரையும் தூக்கி, இந்த Annamalai உட்பட எல்லாரையும் தூக்கி உள்ளே போட்டு பிதுக்கி ஜூப் வச்சு குடிச்சிட்டு நான் மந்திரி பதவி ராஜினாமா பண்ணுறேன். தாலிக்கு தங்கத்தை நிறுத்திட்டாங்க, தாலிக்கு தங்கத்தை நிறுத்திட்டாங்க. அடப்போடா மானங்கட்டங்க. 10வது படிச்சிருந்தா 10,000 கொடுத்தோம், வந்தால் நிப்பாட்டா. ஏன்? ஜெயலலிதாவுக்கும் கல்யாணத்துக்கும் சம்மந்தம் இல்லை. இந்த சிஆர் சரஸ்வதினு ஒருத்தி இருப்பாள், பழைய அண்டா வாடகை அண்டா அப்படியே போட்டு அந்த ஜெயலலிதா வந்து நிற்கும்ல போயஸ் கார்டனில், அங்கே வந்து நின்றுச்சு, இப்படி தூக்கி ஆட்டுச்சு. அது கை, அதை ஆட்டலாம், நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. அது ஆட்டின அந்த கீழே இருந்தான் இல்லை கிரவுண்ட் ஃப்ளோரில், அவன் பூரா சின்னம்மாவை அம்மாவாக்குவோம், சின்னம்மாவை அம்மாவாக்குவோம்னு. 68 வயசு ஆகி போச்சு, இவளை அம்மாவாக்க முடியாது, என்கிட்ட அனுப்புங்க ஆயாவாக்கி அனுப்புகிறேன்ட்டான் அவன்.
யார் நம்முடைய தலைவர் ஸ்டாலின் என்றால், இது ஆரோக்கியமாக நல்ல உறவில் பிறந்த சுகப்பிரசவம். எடப்பாடி பழனிசாமி யாருன்னா கள்ள உறவில் பிறந்த குறைப்பிரசவம். எடப்பாடி பழனிசாமி யாருன்னா கள்ள உறவில் பிறந்த குறைப்பிரசவம்.
4 ஃபிகரை வச்சுக்கிறவெல்லாம் மீன்வளத்துறை மந்திரி. ஒரு ரோடை ஒழுங்காக போட்டிருக்கியா பழனிசாமி? பல்லு மாதிரியே இருக்குது ராயபுரத்துக்குள்ள ரோடெல்லாம். அந்த கோல்கேட்டுக்கு விளம்பரத்துக்கு வேற யாரையும் போட வேணாம். இந்த நாட்டில் எங்கள் அண்ணன் தளபதி முதல் முதல் பெற்ற பதவி மிசா கைதி என்ற பதவி. இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுமா? பொட்டி வைக்கிறாரு, பொட்டியில் போட சொல்கிறாரு. 9 வருஷமா என்னடா மணியாடா ஆட்டிட்டு இருந்தீங்க? அந்த பிரேமலதான்னு ஒரு பொம்பளை இருக்கா, நல்லா இருந்தான் எங்கள் விஜயகாந்த். மன்னிப்பா, தமிழில் பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு சொன்னா இல்லையா? இப்போ போய் பாருங்களேன், அது வாயில என்ன தடவி சொல்லிச்சோ அந்த பொண்ணு தெரியல.
modi யோட எடுபடி உடனே கீழே இருந்து எடுபடி கிடையாது, டெட் பாடி. டெட் பாடியா? ஏன்னா அவர் அப்படித்தானே விழுந்து கிடந்தாரு. சசிகலாவோட கால் அப்படித்தானே விழுந்து கிடந்தாரு. டேபிள் சரக்கெல்லாம் உள்ள பூந்து விட்டுனா அந்த அம்மா கால் வழியும் பூந்துருப்பாரு, விட்டுனா அந்த அம்மா கால் வழியும் பூந்துருப்பாரு. இப்போ இல்ல இல்ல.
முதலமைச்சர் சொல்றாரு கவர்னரை திட்டக்கூடாது. அந்த நீ கொடுத்த பேப்பரை ஒழுங்கா படிச்சிருந்தான்னா அவன் காலில் பூ போட்டு கையெடுத்து கும்பிட்டு அனுப்பிச்சிருப்பேன். அந்த தமிழ்நாட்டில் இந்தியாவுக்கு சட்டத்தை எழுதி கொடுத்த எங்க முப்பாட்டன் டாக்டர் அம்பேத்கர் பேரை சொல்ல மாட்டேன்னு சொன்னான்னா அவனை செருப்பால் அடிப்பேன்னு சொல்ற உரிமை எனக்கு இருக்கா இல்லையா? உலகத்தில் ஒரே தலைவன் என் தாத்தா டாக்டர் கலைஞர். நீங்க ஏமாத்துறடா, தமிழ்நாட்டுக்கு நீ தலைவர், நீ யாரை பாத்துறா பேசுற? அட திறந்தவன பழனிசாமி தான் வருவான். சோறு வெட்டி போட்டால் 8 ஊரு துள்ளாம பல்ல பார்த்தியா பெருத்து போன அந்த தவளை கொட்டான் பார்த்துருக்கீங்களா? பெருசாக பெருத்து போய் இந்த பானை பக்கத்தில் உட்காந்துருக்கும், அப் அப் அந்த மாதிரி இருக்கான்.
சரி, பாஜக யாரை வச்சு வளர்த்துன்னு பார்த்தா மேலையில ஒரு 4 உட்கார வச்சிருந்தான், 4 பேரை. யார் தெரியுமா அந்த bjp வளர்க்குற ஆள்லாம் யார் பாத்தீங்களா? யார் bjp வளர்க்குறது? குசுப்பு, நமிதா, இன்னொருத்தி ஒருத்தி இருக்கா, அவ பேரு கரெக்டா ஃபாலோ பண்றா போல, காயத்ரி ரகுராமன். அவ பேட்டி கொடுக்கறா, Annamalai முதுகிலே குத்தி விட்டா, கரண்ட் போயிடுச்சு பொழுது, அது நாங்க என்ன பண்ண முடியும்? குசுப்பு, நமிதா, காயத்ரி, கௌதமி இவளுங்கெல்லாம் வந்து கட்சி வளர்த்து திமுக வந்து அழிக்க போறாங்களாம். ஏய்,
அந்த பாலை குடிச்சு குடிச்சு தான் நம்ம பொம்பளைய பிள்ளைய பூரா எல்லாம் பலூன் மாதிரி தண்டி ஊதி கிடக்குது. ஒரு காலத்துல பொம்பளைய இடுப்பு 8 மாதிரி இருந்துச்சு. பிள்ளைய தூக்கி இடுப்புல வச்சு அவன் பாட்டு குந்துனாப்புல உட்காந்துருந்தான். ஆனா அந்த பாலை குடிச்சோம்னா இத்த தண்டி பெருசாகி பெண்களுடைய இடுப்பு 8 மாதிரி இருந்த இடுப்பு இன்னைக்கு பேரல் மாதிரி ஆயிருச்சு. பிள்ளைய தூக்கி இடுப்புல வச்சா வலிக்கு ஓடிடுறேன். பயல்கள்லாம் இவ்வளவு இவ்வளவு பெருசாயிட்டான் அந்த மாட்டு பாலை குடிச்சு.
கலைஞர் மாதிரி பதில் சொல்ல முடியுமா? அண்ணா 2 மணி நேரம் பேசுறார் சட்டமன்றத்தில். 1957 கலைஞர் அண்ணா 2 மணி நேரம் பேசுறார். தனி நாடு வேண்டும், தனி தமிழ்நாடு வேண்டும், இன்ப திராவிட வேண்டும். 2 மணி நேரம் பேசிட்டு அண்ணா உட்கார்றார். இந்த அம்மா எழுந்து கேட்டதான், மிஸ்டர் அண்ணாதுரை, திராவிட நாடு எங்க இருக்கு அப்படின்ட்டு. உடனே அண்ணா 2 மணி நேரம் பேசியிருக்கிறோம், இந்த பொம்பளை எல்லாத்தையும் கேட்டுட்டு என்னடா இப்ப போய் திராவிட நாடு எங்க இருக்குன்னு கேக்குதுன்னு அண்ணா உட்காந்துட்டாரா. கலைஞர் உடனே எழுந்து சொன்னாரா, மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, எங்கள் தலைவர் 2 மணி நேரம் பேசினார், திராவிட நாடை பத்தி பேசினார், வரலாறு சொன்னார், இவை அனைத்தும் கேட்டுவிட்டு உறுப்பினர் கேட்கிறார் திராவிட நாடு எங்க இருக்குது என்று. நாடாவை அவிர்த்து பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும். நாடாவை அவிர்த்து பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும்.
தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர் பட்டியல்ல பாதி பேர்கிட்ட போனவ நான் கருணாநிதியை கேட்கிறேங்கிறான். கொஞ்சம் உனக்காக தாண்டி வந்திருக்கேன், கொஞ்சம் பொருள் இல்ல. அதுதான் நீ ஒரு கும்பலை கூட்டி உட்கார வச்சுக்கிட்டு நான் கருணாநிதியை கேட்கிறேன், கருணாநிதியை அடியே உனக்கு கொஞ்சம் நஞ்சு அரிப்பல்லடி, நீ கெட்ட கேடு, கருணாநிதியை கேட்கிறேன். அதோட உள்ள கோயம்புத்தூர்ல சொல்ற கருணாநிதியும் ஸ்டாலினும் ராஜினாமா செய்து விட்டு வர வேண்டும். எங்கே வர வேண்டும்?
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.